இவர் தான் விஜயா அப்படின்ற அளவுக்கு இருந்து இவங்க கூட ஒன்று கிளப்பிட்டாங்க தெரியுமா, விஜய் வரல, விஜய் டூப் அனுப்பிச்சி விட்ருக்காரு, ஆனால் காலில் விடுறதுக்காக டூப் அனுப்பிச்சி விட்டாரு, அதனால தான் விஷுவல் காமிக்கல அப்படின்னு. அப்போ உள்ளே போனதில் வெளியில் எடுத்தாங்களா தெரியாது, உள்ளே எதுவுமே எடுக்கலை. இதில் டிஎம்கே முதல்வர் ஃபங்க்ஷன் நடக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு டீமு பந்தல் போடுறேன் அது போடுறேன்னு வந்து அவங்க வீடியோ எடுத்திருக்காங்க. ஜான் ஆரோக்கியசாமி முதலமைச்சரை எதிர்கட்சி தலைவர் ஆக்குன பெரும் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு. எங்கே அவர் எங்கேயா வெற்றி சொல்லுங்கள், அவர் போன இடம்லாம் புல்ல முளைக்கலன்னுவாங்க. நீ மன்றத்தில் பெரிய ஆள் ஓகே, நீ அரசியல் கட்சி தொடங்குறன்னா அரசியல் கட்சிக்கு நாலேஜபிள் பர்சன், அரசியல் தெரிந்தவர்கள். விஜய்க்கு அரசியல் தெரியாது. அப்போ அதை காம்பன்சேட் பண்ணுற மாதிரி பொதுச் செயலாளருக்கு அரசியல் தெரியணும், டெய்லி ப்ரெஸ்ஸாக பார்க்கணும், எந்த கேள்வி கேட்டாலும் டான் டான் அடிக்கணும். ரியலாக நடந்த கதை. அதனால் நான் உடனாலே முதல் பிரேக்கிங் நான் தான், விஜய் என்டிஏக்கு போக போகிறார்னு. சென்னை மாநகராட்சியில் ஏதோ நடக்க போகிறது, முடிஞ்சிச்சு. ஆனால் இதுக்கு பிறகு பிரியாவுக்கு ஒரு இதெல்லாம் கிடைக்காது. இவங்க சொல்கிற மாதிரி அங்கே நிற்க போகிறார், அவரே தேடுகிறார், எழும்பூரில் நிற்க போய், எந்த ஊர்லேயும் கிடையாது, முடிச்சு விட்டுருவாங்க. ஏன்னா சிஎம்க்கு தனிப்பட்ட முறையிலே கோபம் இருக்குது அந்த அம்மா மேலே.
Movie World Media Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திச்சு பேச போறோம்னா ஊடகவியலாளர் முத்தலிஃப் ஐயாவை சந்திச்சு நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஸோ ஒவ்வொரு விஷயத்தையும் தெளிவா புட்டு புட்டா இதுதான் நடக்குது, இதுதாங்க உண்மை, இதுதான் பொய் அப்படின்னு சொல்லிட்டு தைரியமா சொல்றதும் இல்லாம இப்ப சமீபத்துல ஒரு ட்வீட் போட்டிருந்தீங்க, விஜய் வந்து போனது ஒரு பொது விழா தானே, அதை எதுக்கு இவ்வளவு பெருசா ஆக்குறீங்க, இது பொது விழா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் கேட்டிருந்தீங்க. அதுக்கு நிறைய பதில்களும் நிறைய இடங்கள்ல சொல்லியிருந்தீங்க சார். இப்ப வந்துட்டு எல்லா இடத்துலயும் பேசக்கூடிய ஒரு விஷயம் வந்துட்டு விஜய் அவர்கள் காலில் விழுந்தாரா? காலில விழுந்ததை வந்துட்டு காலில் விழுந்தாரு, காலில் விழுந்தாரு, அவர் போய் காலை பிடிச்சி அழுதாரு, அவங்களே சொல்றாங்க. அவருக்கு அது ஒரு அதுக்கு ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, இதெல்லாம் நான் பண்றேன்னா என் மனசாட்சிக்கு நான் வந்த கூட்டம் அந்த இடத்துல வந்து மக்கள் இறந்து போயிருக்கிறாங்க, என்னால தாங்க முடியலங்க, என்னால முடிஞ்சதை நான் செய்யறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாரு. இதை இவ்வளவு பெரிய அளவுல பூமாக்கி பெரிய அளவுல பேசுறாங்க, என்ன காரணம்?
இந்த சம்பவம் நடந்த பிறகு விஜய் திரும்பி போனார், பேட்டி கீட்டி கொடுக்காம போனார், ஓடி போனாருன்னு சொன்னாங்க. அப்போல்லாம் நான் உடனே நான் பதிவு போட்டேன், உடனடியாக விஜய் பேட்டி கொடுத்துருக்கணும். ஏன்னா ஒரு விஷயத்தை தைரியமாக சந்திக்கணும், இவர் மேலே தப்பு இல்லை, இது ஒரு ஆக்சிடெண்ட்டு. அப்போ அது சம்மந்தமாக அவர் தன்னுடைய விளக்கத்தை சொல்லிட்டு போயிருக்கலாம், இல்லை மறுநாள் பேசியிருக்கலாம், இல்லை வீட்டிலேருந்து வீடியோ பேசியிருக்கலாம், இல்லை காரில் போகும்போதே வருத்தப்பட்டு ஒரு இது போட்டுடலாம். எதுவுமே செய்யலை, ரெண்டு நாள் பொறுத்து போட்டார். நான் அந்த என்னுடைய ட்வீட்லேயே என்ன சொல்லியிருந்தேன், உடனடியாக விஜய் செய்ய வேண்டியது பேட்டி, இறந்த குடும்பத்துக்கு காயமடைந்தவர்களுக்கு இழப்பீடு கொடுக்கணும். அதெல்லாம் இழப்பீடு உடனடியாக அறிவித்தார். அதில் அவருக்கு பெரிய ரிலீஃப் கிடைச்சது. ஏன்னா இல்லாட்டி பெருசாக பண்ணியிருப்பாங்க, இருபது லட்ச ரூபா இழப்பீடு, காயமடைந்த ரெண்டு லட்ச ரூபான்னு நல்ல ஒரு இது. அதுக்கப்புறம் ரெண்டு நாள் பொறுத்து அவர் வீடியோ வெளியிட்டார். அப்போ என்ன குதிச்சாங்க, அக்கௌண்டபிலிட்டி எடுத்துக்கல, தன்னுடைய தவறுக்கு அவர் ஒத்துக்கலை, பொறுப்பேற்று கொள்ளவில்லை.
கண்டிப்பா.
நான்லாம் கூட சொன்னேன், அவர் குறைந்தபட்சம் குற்றத்தை ஒத்துக்கிறது இல்லை, அக்கௌண்டபிலிட்டின்றது குற்றத்தை ஒத்துக்கிறது இல்லை. இந்த மாதிரி நடந்தது, இது ஒரு விபத்து, இதற்கு பொறுப்பு பாதுகாப்பு கொடுக்குற அரசு, அவர்களுடைய அலட்சியம்.
சரி. ம்.
நானும் இதற்கு ஒரு காரணமாகி விட்டேன் அப்படின்னு நினைக்கும் பொழுது இந்த துன்பம் என்னை வாழ்நாள் முழுவதும் என்னை துரத்தும். ஏன்னா என்னை நம்பி நீங்கள் வந்தீங்க. ஒவ்வொரு குடும்பத்திலையும் நான் தாய்மாமனாக, தனையனாக, பெரியப்பாவாக, சித்தப்பாவாக உங்களோடு இருக்கிறேன். அப்போ உங்களுடைய துன்பம் என்னுடைய துன்பம், உங்களுடைய இழப்பு என்னுடைய இழப்பு. நான் இருபது லட்ச ரூபா கொடுத்துருக்கேன், அது ஈடாகாது. வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு துணை இருப்பேன். ஆனாலும் இந்த விவகாரத்தில் ஒவ்வொருத்தருக்கும் ஏற்பட்ட இழப்புக்கு தனிப்பட்ட முறையில் ஒவ்வொருத்தரிடமும் நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் ஒரு வீடியோ பேசியிருந்தீங்கன்னா அன்னைக்கே பாதி விஷயம் முடிஞ்சிருக்கும்.
சரி.
செய்யல. அதுதான் அக்கௌண்டபிலிட்டின்னு இவங்கெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அதே காரியத்தை அவர்களை வரவழைத்து அவர், நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் விசாரித்த வரையிலும் பலரும் என்னிடம் சொன்னது, தாவைக்கால இருக்கவர்கள், சார் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை சார் இப்படி இருப்பாருன்னு. ஆள் பாதியாக மெலிஞ்சு போய் ஒடிஞ்சு போய் க்ளீன் ஷேவ் பண்ணி ரொம்ப ஒடிஞ்சு போயிருக்கார் சார், இவர் தான் விஜயா அப்படின்ற அளவுக்கு இருந்து இவங்க கூட ஒன்று கிளப்பிட்டாங்க தெரியுமா, விஜய் வரல, விஜய் டூப் அமுச்சு விட்ருக்காரு, ஆனால் காலில் விடுறதுக்காக டூப் அமுச்சு விட்டாரு, அதனால தான் விஷுவல் காமிக்கல அப்படின்னு.
இல்ல அதுவும் சொன்னாங்க, ஒரு மாதிரி அவர் உடைஞ்சு போயிருந்தாரு. ம் ம்
அவர் எல்லாரையும் வரவழைச்சி ரூம் நல்லா அருமையாக அந்த இதே எடுத்துட்டாங்க, ஹோட்டலையே ஐம்பது ரூம் எடுத்துட்டாங்க.
ஆமா சார், ஆமா. ஆ.
எல்லாரையும் தங்க வச்சுட்டு அவர்களை நான் காலையில் ரெடியாகி ஒரு ஹாலில் உட்கார வச்சுட்டு உள்ளே ஒரு ரூமு, அந்த ரூமில் விஜய் உட்காந்துட்டு எந்த வீடியோ எடுக்காமல் ஒவ்வொருத்தரையாக குடும்பத்தையாக அரவழைச்சி இவர் பேசியிருக்காரு. அதில் அவர் தனிப்பட்ட முறையில் தன்னுடைய
இல்ல இந்த வீடியோ எடுக்கல, ஒரு போட்டோ கூட ஏன் எடுக்கல, ஏன் வீடியோ எடுக்கல அப்படிங்கிற ஒரு விஷயம் கேக்குறாங்களே சார். ஏன் அந்த இடத்துல ஒரு வீடியோ கூட எடுக்க முடியாதா? அப்ப அவர் தனியா எப்படி போயிருப்பாரு? பாதுகாப்பு இல்லாம எப்படி போயிருப்பாரு? ஏதோ ஒரு விஷயம் இருக்கு அப்படி பேசுறாங்களே சார், அதுக்கு என்ன சொல்ல வரீங்க நீங்க?
எங்கே தனியாக போயிருப்பார்?
அந்த அவங்கள அந்த குடும்பத்தை பாக்குறதுக்கு உள்ள
அவர் உள்ளே உட்காந்துருந்தார், குடும்பத்தார் ஒவ்வொருத்தரும் போய் பார்த்தாங்க.
ம்
அது ஒரு விஷயம். தனியானா கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு வந்துடுவாங்க வெளியில். தனியாக பார்த்தா என்ன, அவங்க என்ன இதுவா பேயா பிசாசா பாதிக்கப்பட்டவங்க. இன்னொரு விஷயம், வீடியோ எடுக்காது நானே கூட விமர்சனம் வச்சுருந்தேன். இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் ஸ்கோர் பண்ணணும், குறைந்தபட்சம் நீங்கள் எடுங்க, அதை அவுட் கொடுங்க, ஊடகங்கள் ஒளிபரப்பட்டும்.
வச்சிருப்பாங்களா சார்? எடுத்திருப்பாங்களா?
எதுவுமே எடுக்கலை. அப்போ உள்ளே போனதில் வெளியில் எடுத்தாங்களா தெரியாது, உள்ளே எதுவுமே எடுக்கலை. இதில் டிஎம்கே முதல்வர் ஃபங்க்ஷன் நடக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு டீமு பந்தல் போடுறேன் அது போடுறேன்னு வந்து அவங்க வீடியோ எடுத்திருக்காங்க.
சரி.
இவங்க கேட்டது ஆமாம், அப்போவே அந்த இது நடந்துக்கிட்டு இருக்கும் போத இவங்க கேட்டதுக்கு நாங்கள் பந்தல் போடுற இடத்தெல்லாம் நாங்கள் எடுத்துன்னுக்குறோம், நீங்கள் என்ன கேட்குறதுன்ட்டு வீடியோ எடுத்துகிட்டு போயிருக்காங்க.
எங்க? அங்கவே அந்த ஹோட்டல்லையே. சரி.
அந்த வீடியோ அந்த வந்த மக்கள் அந்த மாதிரி அந்த அட்மாஸ்பியர் இதுன்னு ரூம்குள்ளே இல்லை, அது ஒரு பார்ட்டு, அது என்னைக்காவது வரோம் வெளியே. அப்போ இந்த விவகாரத்தை ஒரு வீடியோவாக அந்த ஹாலில் உட்காந்துருக்கவங்க அவங்களோட விஜய் ஒரு அஞ்சு நிமிஷம் பேச வச்சுட்டு ஒரு எடுத்து அவுட் கொடுத்துடலாம். நாங்கள் ஒவ்வொருத்தரையும் தனிப்பட்ட முறையில் சந்திக்க விரும்புகிறேன், இது மனதோடு உரையாடுவது அப்படின்ட்டு அவர் போயிருக்கலாம்.
பர்சனல். ஆ. ம்.
அந்த ஐடியாலாம் இவங்களுக்கு இருந்தால் எங்கேயோ போயிருக்குங்க அந்த கட்சி. எல்லாம் தான் லகடப்பாண்டிகள் தானே. அப்புறம் சந்திச்சிருக்காரு. சந்திச்சு
இல்ல கட்சியே வந்துட்டு டிவிக தலைவர் விஜய் அவர்கள் வந்துட்டு செய்ய அவர் சொல்லி எதுவுமே நடக்கல, வேற யாரு கையில தான் இருக்கு அப்படிங்கிற ஒரு பேச்சுமே இருக்கு.
இருக்கு இருக்கு இருக்கு.
ஆ.
ஆனால் அதுக்கு அவரும் தான் காரணம். நீங்கள் ஒரு நிறுவனம் ஆரம்பிக்கிறீங்க, ரெண்டு பேரை போடுறீங்க, ரெண்டும் விளங்காத பீஸுங்க, அதுங்க எனக்கு என்ன நடக்குது, அதுங்க மேலே குற்றச்சாட்டு வருது.
சார் அவர் ரொம்ப பெரிய ஆள் இல்ல சார்?
யாரு
அந்த கையில இருக்கக்கூடிய ஆலோசகர் பெரிய ஆள் தானே சார்.
பெரிய ஆளுங்க?
நிறைய கட்சிகள்ல நிறைய பேரை வழி நடத்திருக்கிறாரு. அதனால அவர் கையில
எத்தனை பேரை வழி நடத்திருக்காரு? அதை அர்ஜுனா சொல்றீங்க, யாரையாவது சொல்லுங்க என்ன வழி?
ஜான் ஆரோக்கியசாமி அவர்.
ஜான் ஆரோக்கியசாமி முதலமைச்சரை எதிர்கட்சி தலைவர் ஆக்குன பெரும் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு. எங்கே அவர் எங்கேயாவது வெற்றி சொல்லுங்க. அவர் போன இடம்லாம் புல்ல முளைக்கலன்னுவாங்க.
ம்.
அவர் எங்கேயாவது அன்புமணி போய் பண்ணார். என்ன அன்புமணி என்னாரு?
சரி
அதோட அவ்வளோதான், ஒரு சீட்டு கூட வாங்கலை அந்த வருஷம். சுத்தமாக கவுத்தி விட்டு போனாரா? ரெண்டாயிரத்தி பதினாறில் அன்புமணி ராமதாஸ் முதலமைச்சர் ஆக முடியுமா? இவர் ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட்னு வச்சுக்கிட்டு இவர் கோட்டு சூட்லாம் மாட்டி விட்டு இந்த இது ஃபோன்லாம் மாட்டி விட்டு சுத்த விட்டாரா இல்லையா? அப்போ இது என்ன அர்த்தம்? ஸ்ட்ராட்டஜிஸ்ட்னா சார் இது நடக்கும், இது நடக்காது, இது இப்படி பண்ணணும் நம்ம அதுன்னு.
சார், எதை வச்சு அப்புறம் அவரை நம்புறாங்க?
அது விஜய் எதை வச்சு ஜானை நம்ம இவரை புஷியை நம்புறாரு? என்ன நாலேஜ் இருக்குன்னு புஷியை நம்புறாரு சொல்லுங்க. ஒரு ஹோட்டல் வைக்கிறீங்க, பெரிய ஸ்டார் ஹோட்டல் திறக்குறீங்க. ஸ்டார் ஹோட்டலில் செஃப் எப்படி இருப்பாங்க? அதுக்குன்னே படிச்சிருப்பாங்க, எல்லா வகையான ஃபுட்டும் தெரிஞ்சிருக்கும். அதுலேயும் ஹெட் ஹெட் குக் வந்து எப்படி இருப்பார்? அவர் எல்லா செஃப்பையும் மேய்க்கிற அளவுக்கு ஹெட் குக் இருப்பார். North Indian, South Indian, Italian, European, American, England, இது எல்லா இதுவும் சைனீஸ், ஜப்பானீஸ் ஃபுட்டு செய்கிறவங்கெல்லாம் மேய்க்கிறவர் தான் ஹெட் குக்.
சரி.
நான் ஸ்டார் ஹோட்டல் திறந்துட்டேன், என் வீட்டு சமையல்காரன் நல்லா சமையல் பண்ணுறான், நல்லா புளி குழம்பு வச்சா சூப்பராக இருக்கும், அவனை கொண்டு வந்து ஹெட் குக் ஆக்குறேன்னா அவர் என்ன பண்ணுவார்? நம்ம ஹெட் குக்காக வந்துட்டோம், செஃப்லாம் பார்த்து போடணும், நம்மளை மிஞ்சின மாதிரி இருந்தானா முதலாளிகிட்ட பேர் வாங்கிடுவான். அதனால நம்ம நம்ம ஊர்லேருந்து பத்து சமையல்காரனை கல்யாணத்துக்கு சமையல் பண்ணியிருந்தோம் கொண்டு வந்து ஸ்டார் ஹோட்டலில் வச்சுக்கலாம் அப்படி தானே அவர் பார்ப்பாரு. அதான் நடக்குது. அதோட இன்னொரு வருஷம்தான். நீ மன்றத்தில் பெரிய ஆள், ஓகே. நீ அரசியல் கட்சி தொடங்குறன்னா அரசியல் கட்சிக்கு நாலேஜபிள் பர்சன், அரசியல் தெரிந்தவர்கள். விஜய்க்கு அரசியல் தெரியாது. அப்போ அதை காம்பன்சேட் பண்ணுற மாதிரி பொதுச் செயலாளருக்கு அரசியல் தெரியணும், டெய்லி ப்ரெஸ்ஸை பார்க்கணும், எந்த கேள்வி கேட்டாலும் டான் டான் அடிக்கணும். நீ டிடிவி தினகரன் ஒன்றுமே இல்லை, ஜீரோ. ஆனால் இன்னைக்கு பந்தா பண்ணுகிறாரா? நான் பாரு பாரு கூட்டணி அமையும், வேற மாதிரி இருக்கும் அந்த கூட்டணி, வேற மாதிரி வேற மாதிரி கட்டுறாரா? உனக்கு தான் அவ்வளோ பெரிய கட்சிக்குது, மாற்று சக்தி, மத்திய சக்தி, முக்கிய சக்திலாம் சொல்லுங்கிறீங்கல்ல, என்ன பண்ணீங்க? குறைந்தபட்சம் அந்த மதிய அழகனுக்கு இருக்கிற வீரமாவது உங்களுக்கு இருந்ததா? கைதானாரா இல்லையா மதிய அழகன்?
ஆமா, வந்து கைது கைதானாரு.
அவருக்கு இருக்கிற வீரம் உங்களுக்கு இருந்ததா? ஒரு மாநில பொதுச் செயலாளர் ஓடி ஒளியலாமா?
சரி, காலில் விழக்கூடாதுன்னு மேடையில் பேசுகிறீங்க, ஆனால் இங்கே என்ன பண்ணுறீங்க? செருப்பை கட்டிட்டு நிற்கிறீங்க காலில் விழுப்பான்னு. யார்? வீரமாக ஜெயிலுக்கு போனவங்க போலி கோழையாக ஓடி ஒளிந்த பொதுச் செயலாளர் காலில் விழுறாங்க. இந்த விந்தையெல்லாம் இந்த கட்சியில் தான் நடக்கும். அப்போ இந்த மாதிரி ஆளை ஏன் வச்சு நம்புறாரு விஜய்? முதல்ல என்ன சொல்லணும்? ஏய் போ, பண்ணுற வேலையை பார்ப்போம், நானே பார்த்துக்கிறேன் பொதுச் செயலாளர், நான் நாலு ஆலோசகரை வச்சுக்கிறேன், நானே பொதுச் செயலாளர், நானே தலைவர். விஜயகாந்த் பண்ணார்ல, ஓ நான் பார்த்துக்கிறேன் போ, செயல் தலைவர் இல்லாட்டி அவைத்தலைவர்னு ஏடிஎம்கே மாதிரி ஒருத்தர் டம்மியாக போட்டு வச்சுக்கிறேன் போ, பண்ணலாம்ல, பண்ணலையே.
சரி
அதனால விஜய் கிட்ட தான் பிரச்சனை இருக்குது. அவர் நம்புற ஆட்கள்லாம் அந்த மாதிரி பிரச்சனை. இப்போ அவர் அந்த இடத்துல நீங்கள் கேட்ட முதல் கேள்வி, காலில் விழுந்தாரு, இது ஏன் இவ்வளோ விமர்சனம் பண்ணுறாங்க?
ஆ
ஒரு மனிதர் தனிப்பட்ட முறையில் சந்திக்கும் பொழுது அவர் ரொம்ப பெரிய நீங்கள் ஆளுமையாக பார்க்குறீங்க. நான்லாம் அப்படி பார்க்கல.
ஆ
அவர் சாதாரண மனுஷன்தான். அவர் வீட்டில் பொண்டாட்டி கூட சண்டை போட்டுக்கிட்டு புள்ள கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிற ஒரு ஆர்டினரி குடும்பஸ்தன் மாதிரி தான் அவர். அதனால் இந்த விஷயம் அவரை பெருசாக பாதிச்சது. அதனால் அவர் மண்டிட்டு அழுதார். அவர் அதனால தான் அவர் இந்த மாதிரி ஆயிட்டார். நாற்பத்தோரு குடும்பத்திட்ட மன்னிப்பு கேட்டதுனால அவருக்கு ஒரு மன நிம்மதி ஏற்பட்டிருக்கும்.
கண்டிப்பா சார்.
அதனால தான் அவர் வந்து மன்னிப்பு கேட்டார்னு நான் எடுத்துக்கிறேன்.
ஒரு சைடு என்ன சொல்றாங்கன்னா, இபிஎஸ் அவர்கள் எதுக்கு வந்துட்டு விஜய் அவர்களுக்கு இவ்வளோ தூரத்துக்கு புடி கொடுத்து பேசணும்? அப்போ வந்துட்டு ஏதோ ஒரு திட்டம் இருக்கு, கேஸும் வேற சிபிஐக்கு மாறி இருக்கு, அப்ப இவங்களுக்குள்ள ஏதோ ஒரு அரசியல் இருக்கு, இதுக்குள்ள யாரோ ஒரு பெரிய ஆள் இருக்கிறாங்க, என்ன அப்படிங்கிற ஒரு கேள்விகள் எல்லாருமே கேட்கறாங்க. எல்லா விமர்சகர்களாக விமர்சகராக இருக்கட்டும், மக்களுக்குமே இப்ப அரசியல் தெரியாம கிடையாது, மக்களுக்குமே ஒரு சந்தேகம் வந்திருக்கு. அதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
அதாவது நேற்று ஒரு கேள்வி கேட்டாங்க இந்த அருண்ராஜ்கிட்டையும் சிடி நிர்மல்குமார்கிட்டையும். அவங்க சொன்னது, கடந்த மாதம் என்ன நிலையோ அதே நிலை தான் இப்பொழுதும். நீங்கள் வந்து தவெக அதிமுக கூட்டணி என்டிஏக்குள்ளே போகிறீங்களா? கடந்த மாதம் என்ன நிலையோ அதே நிலை தான், இப்படி தானே சொன்னாங்க.
இது என்ன பதில்?
அதான் பதில். ஏன்னா இவர்களுக்கு பதில் சொல்லக்கூடிய அதிகாரம் இல்லை. உடனே என்ன பண்ணிட்டாங்க, கடந்த மாதம் பாஜகவை கடுமையாக எதிர்த்தார் விஜய், பாசிச பாஜகன்னு சொன்னார், அதனால் விஜய் என்டிஏவுடன் கூட்டணி இல்லை என்று அறிவித்து விட்டார்கள். எடப்பாடி வந்து இலவு காத்து கிளி ஆகிவிட்டார் அப்படி இப்படின்னு இவங்க சந்தோஷம் இவங்களுக்கு. ஏன்னா ஸ்வீப் அடிச்சிருவாங்க சேர்ந்தா, அதனால. ஆனால் நிலைமை என்னன்னா, இவர்கள் இரண்டு பேருக்குமே பதில் சொல்லக்கூடிய அதிகாரம் இல்லை. ஏன்னா பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருப்பது விஜய். விஜய் இந்த பிரச்சனை வந்த உடனே எந்த அளவுக்கு ஒடிஞ்சு போனார்னு சொன்னல, விட்டு போட்டு எல்லாம் ஓடிட்டாங்க, தனியாக உட்காந்துருக்காரு.
ஆமா சார்.
வெங்கட்ராமன் மட்டும் தான் கூட இருக்காரு. அந்த வெங்கட்ராமன் தான் இவங்க யாரும் சேர்க்கல இப்போ. அந்த அந்த வெங்கட்ராமன் மட்டும் கூட இருக்காரு. அப்போ விஜய் என்ன முடிவு எடுக்கிறாரு, நேராக சம்மந்தப்பட்டவர்களை கான்டாக்ட் பண்ணி எனக்கு சிபிஐ விசாரணை வேணும், நான் சந்திக்கணுன்றாரு. உடனடியாக டீம் வருது, அவருடன் பேச்சுவார்த்தை நடத்துகிறார்கள். இதை நிர்மல்குமார் மறுப்பாரா? இல்லை அருண்ராஜ் மறுப்பாரா? யாரும் மறுக்க முடியாது. நான் சொல்கிறது ரியலாக நடந்த கதை. அதனால் நான் உடனாலே முதல் பிரேக்கிங் நான் தான், விஜய் என்டிஏக்கு போக போகிறார்னு. நான் நீ சொன்னப்போலாம் ரொம்ப பேர் நம்பலை. சில பேர்லாம் அப்படியாண்ணே அப்படியாண்ணே சரிண்ணே சரிண்ணேன்னு போனாங்க. அப்புறம் அவங்களே போட்டாங்க.
அந்த ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் உறுதி.
அவங்கள ஒரு வாரம் ஒரு வாரம் பத்து, எப்பவுமே சில விஷயங்கள் ஒரு வாரம் பத்து நாள் போட்டால் தெரியும். தான் இப்போ சொல்கிறேன், இன்னைக்கு குரூப் போட்டோ எடுத்துனுக்குறாங்க மேயர்.
கவுன்சிலர்களை வச்சுக்கிட்டு என்ன நடக்க போகுது தெரியல. குரூப் ஃபோட்டோ பொதுவாக கடைசியில் தான் எடுப்பாங்க. இப்போவே ஏன் எடுக்கிறீங்க என்னன்னு தெரில. அதை வாசகர்களின் கவனத்திற்கே விட்டுறேன்.
சரி, ஒரு நியூஸ் கொடுத்துருக்கீங்க.
குரூப் ஃபோட்டோ எப்பவுமே கடைசியில் முடியும் போது தான் எடுப்பாங்க.
ஆமா சார், போகும்போது தானே சார் எடுப்போம் குரூப் போட்டோ.
ஆ இன்றைக்கி வேண்டி வேண்டி கூப்பிட்டு குரூப் ஃபோட்டோ எடுத்துன்னுக்குறாங்க. எல்லாரும் வந்துருங்க, இரநூறு பேரும் இருக்கணும், குரூப் ஃபோட்டோ எடுத்தே ஆகணும் அப்படின்னு. ஏன்னா எப்போ வழக்கமாக எண்பது பேர் தான் வருவான், மீதி பேர்லாம்ப்பா எனக்கு வேலை இருக்குது, மாதத்துக்கு ஒரு தடவை நடக்கிற கூட்டம், அதுக்கே வேலை இருக்குது, வர முடியாது.
அப்ப மாத்த போறாங்க, ஏதோ ஏதோ உள்ள ஏதோ ஒரு அரசியல் நடக்க போகுதுன்னு.
ஏதோ நடக்க போகுது, ஏதோ நடக்க போகுது, அவள் தான் சொல்லுவேன். சென்னை மாநகராட்சியில் ஏதோ நடக்க போகிறது, முடிஞ்சிச்சு.
ஆ.
ஆனால் இதுக்கு பிறகு பிரியாவுக்கு ஒரு இதெல்லாம் கிடைக்காது. இவங்க சொல்கிற மாதிரி அங்கே நிற்க போகிறார், அவரே தேடுகிறார், எழும்பூரில் நிற்க போ, எந்த ஊர்லேயும் கிடையாது, முடிச்சு விட்டுருவாங்க. ஏன்னா சிஎம்க்கு தனிப்பட்ட முறையிலே கோபம் இருக்குது அந்த அம்மா மேலே.